வணக்கம் நேயர்களே. தமிழ்நாட்டில் மிகவும் பிரபலமான சமையல் கலை வல்லுனர் Madhampatti Rangaraj இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு வெளியான மெகந்தி சர்க்கஸ் படத்தின் மூலம் ஹீரோவாக தமிழ் சினிமாவில் அறிமுகமானவர். தற்போது விஜய் டிவியின் Cook With Comali நிகழ்ச்சியில் நடுவராக இருந்து மக்களின் மனதை கவர்ந்து வருகிறார். இந்நிலையில் இவர் தனது முதல் மனைவியை விவாகரத்து செய்துவிட்டு பிரபல ஆடை வடிவமைப்பாளர் ஜாய் கிரிசில்டாவை இரண்டாவது மனைவியாக திருமணம் செய்துள்ளார். இவரது இரண்டாவது திருமண தகவல் சமீபத்தில் வெளியாகி சமூக வலைதளங்களில் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதைத் தொடர்ந்து பத்திரிகையாளர் Pailwan Ranganathan வெளியிட்ட தகவல் தற்போது சர்ச்சையை ஏற்படுத்தி வருகிறது. அதில் Madhampatti Rangaraj body demand king எனவும் விவாகரத்தான நடிகைகள் மீதுதான் அதிக ஆர்வம் காட்டுவார் என்றும் அவர் கூறியுள்ளார். அவர்களுடன் டேட்டிங் செல்வதும் லிவ்விங் ரிலேஷன்ஷிப் வாழ்வதும் மாதம்பட்டி ரங்கராஜுக்கு சாதாரண விஷயமாம். இதேபோல் ஏற்கனவே மூன்று நடிகைகளுடன் லிவ்விங் வாழ்க்கையை பகிர்ந்துள்ளதாகவும் திருமணமாகி குழந்தைகள் பிறந்த பின்னும் இதுபோன்ற செயல்களில் ஈடுபட்டு வந்ததாகவும் அதில் கூறப்பட்டிருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து தற்போது வரை Madampatti Rangaraj பக்கமிருந்து எந்த பதிலும் வரவில்லை என்பதை குறிப்பிட வேண்டியது அவசியம். உங்களுடைய கருத்துக்களை மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் செய்யுங்க.